நான் சிந்திக்கிறேன், ஆகையால் நான் இருக்கிறேன் என்றார் renedescartes. தத்துவமும் நேர்மறையும் குறித்து மிகச்சிறந்த நூல்களில் ஒன்றான thelittleprince, நீங்கள் அதை அரை மணி நேரத்தில் படித்து முடிக்கலாம். உன்னை நீ அறி கிரேக்கர்களிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட மிகச்சிறந்த அறிவுரை. Yoda குள்ளமானவர் சுருக்கமாகச் சொன்னார், செய் அல்லது செய்யாதே, முயற்சி என்றொன்றில்லை. Mark Twain ஒரு கடிதம் எழுதினாராம். அதன் முடிவில் கூறுகிறார், சுருக்கமான கடிதம் எழுதுவதற்கு எனக்கு நேரம் இருக்கவில்லை, எனவே நீண்டதையே எழுதியுள்ளேன். கல்லிலிருந்து David ஐப் போல் எது இல்லையோ அதை அகற்றி விட்டேன். michelangelo அதை கூறவில்லை, ஆனால் இதுதான் சிற்பக்கலையின் தத்துவம். குப்பைகளை தூக்கி எறியுங்கள் என்கிறார் thiruvalluvar. பல சொல்லக் காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர். இம்மாமனிதரோ இரண்டு கூட வேண்டாம், ஒன்னே முக்காலே போதும் என்றிருக்கிறார்.